அனுசுயா தொடர்கிறது. நிஷா அதிகாலையில் எழுந்து சிறிது நேரம் யோசித்துவிட்டு அலைபேசியை எடுத்து கிஷோருக்கு செய்தி அனுப்பினாள். Good morning, I love you. உடனே பதில் வந்தது, good morning, I love you too. Kishore இந்த நேரம் விழித்திருந்தது அவளுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. கிஷோரிடமிருந்து வீடியோ அழைப்பு வந்தது. நிஷா அதை ஏற்பதா தவிர்ப்பதா என்று தவித்தாள். மனதை கல்லாக்கி கொண்டு அழைப்பை ஏற்காமல் I have shooting on early morning என்று செய்தி அனுப்பினாள். சிறிது நேரத்தில் கிஷோரிடமிருந்து செய்தி வந்தது. Okay, we will meet today in our place. Bye Nisha dear, bye my dear என்று செய்தியை அனுப்பி வைத்து கன்னங்களில் வழிந்த கண்ணீரை துடைத்தாள். குளித்து முடித்து அழகிய ஜீன்ஸ் டாப்ஸ் அணிந்து காரில் ஏறி ஹோட்டலுக்கு வந்தாள். கார் கதவை திறந்தவுடன் வரவேற்பாளர் வேகமாக ஓடி வந்து, எஸ் மேடம், ஷூட்டிங் நடந்துச்சு இல்லையா நேற்று, அந்த ரூமில் என்னோட சார்ஜரை மறந்து விட்டுட்டு போயிட்டேன். நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க மேடம், நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இல்லை பரவாயில்ல, ரூம் சாவி கொடுங்க, நான் போய் எடுத்துக்கிறேன். வரவேற்பாளரிடமிருந்த சாவியை வாங்கி கொண்டு மின் தூக்கியை நோக்கி நடந்தாள். உள்ளே நுழைந்து 7th floor பொத்தானை அழுத்தினாள். அந்த கரிய உருவம் தன் வாழ்க்கையில் தொடர்ந்து வருவது ஏன் என்று யோசித்தாள். கதவு மூடியதும் கண்களை மூடி கும்பிட்டு வேண்டினாள். நான் ஏதாவது தெரியாமல் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சு விட்டுரு ப்ளீஸ். மின் தூக்கி சீராக நகர்ந்து 7th floor வந்ததும் மணியடித்தது. கதவு திறந்தது. கரிய உருவம் வரவில்லை. நிஷா வெளியே செல்லாமல் மின் தூக்கியின் உள்ளே நின்று பார்த்து கொண்டிருந்தாள். கரிய உருவத்தின் குரல் மட்டும் கேட்டது. என் பொறுமையை சோதிக்காதே மல்லிகா, வெளியே போ, போய் குதி. கிஷோரும் இப்போ ஏசிக்கு கீழே தான் படுத்திருக்கான், அவனை பலி கொடுத்துடவா? வேண்டாம், இதோ நான் போயிடுறேன். அந்த அறைக்குள் சென்று ஜன்னலை திறந்து கீழே பார்த்தால் தலை சுற்றியது. ஜன்னல் சற்று உயரமாக இருந்தது. அருகில் இருந்த பிளாஸ்டிக் நாற்காலியின் உதவியோடு ஜன்னலின் மீது ஏறி நின்றாள். கரிய உருவம் திரைச்சீலைக்கு பின்னால் இருந்து வெளியே வந்தது. குதிச்சிரு மல்லிகா, குதிச்சிரு மல்லிகா என்றது. நான் தான் அனுஷ்யா. நிஷா கண்களை மூடிக்கொண்டு குதித்து தரையில் மோதி இரத்த வெள்ளத்தில் மிதந்தாள். காவல்துறை பரபரப்புகள் விசாரணைகள் அடங்கிய பின் ஆம்புலன்ஸ் ஹோட்டலுக்கு வந்து நிஷாவின் உடலை சுமந்து கொண்டு கிளம்பியது. இப்போது ராஜீவ்காந்தி மருத்துவமனை. ஆம்புலன்ஸ் பிணவரை பகுதியின் வாசலுக்கு வந்து நின்றது. அங்கே தேநீர் அருந்தி கொண்டிருந்த 4 பணிப்பெண்களில் ஒருத்தி ஆம்புலன்ஸ் ஓட்டுநரிடம், என்னண்ணே காலையிலேயே கேஸா, வாங்க டீ குடிங்க. ஓட்டுநர் ஆம்புலன்ஸிலிருந்து இறங்கி அவளிடம் இருந்து ஒரு காகித கப்பை கையில் ஏந்தி தேநீரை சுவைத்து கொண்டே, நம்ம பொழைப்பு நாய் பொழைப்பு, என்ன கேஸுன்னே, பொம்பளை புள்ள சூசைடு. நிஷாவின் உடல் ஆம்புலன்ஸ் படுக்கையில் மெதுவாக அசைந்தது. கதவு திறந்து கொண்டது. கரிய உருவம் ஆம்புலன்ஸிலிருந்து வெளியே வந்தது. ஓட்டுநர் தேநீர் குடித்து முடித்து கப்பை இரண்டாக மடித்து குப்பையில் போட்டான். டெட் பாடியை எடுத்து செல்வதற்கு வந்த 2 மருத்துவ பணியாளர்கள் ஆம்புலன்ஸ் கதவு திறந்து கிடப்பதை பார்த்து உள்ளே எட்டி பார்த்தனர்.
நிஷாவின் உடல் ஆம்புலன்ஸ் படுக்கையில் இல்லை. யோ, டெட் பாடியை காணோமியா என்று கத்தினார்கள். ஓட்டுநர் பதற்றத்துடன் ஓடி சென்று உள்ளே எட்டி பார்த்தான். மருத்துவமனையின் காவலர்கள், டாக்டர்கள், டீன் அனைவரும் திரண்டு வாசலுக்கு வந்துவிட்டனர். பணியாளர்களுக்கு காவலர்களும் 4 வாசல்களுக்கும் சென்று தேடி விசாரித்தனர். டீன் எரிச்சலுடன் தலை குனிந்து நின்று கொண்டிருந்த ஆம்புலன்ஸ் டிரைவரிடம், உனக்கெல்லாம் யார் யா வேலை கொடுத்தா? ஒரு டெட் பாடி ஒழுங்காக பார்த்துக்க தெரியல, இங்கே வந்து டீ குடிச்சிட்டு இருந்திருக்க. சார், இது வரைக்கும் இப்படி நடந்ததில்லைங்க சார். போயா, பொறுப்பெல்லாம் பேசிட்டு டெட் பாடியை வச்சு என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு உனக்கு தெரியுமா? உன் ஆம்புலன்ஸ் காலியாக தான் வந்துச்சு, நான் ரிப்போர்ட் எழுதி கொடுக்க போகிறேன், போலீஸ் கேஸை நீயே பார்த்துக்க என்று திட்டிவிட்டு அங்கே நின்று கொண்டிருந்த பணிப்பெண்களை பார்த்து கத்தினார். வெளியிலிருந்து வர ஆம்புலன்ஸ் டிரைவரோட உங்களுக்கு என்ன வெட்டி பேச்சு? உங்கள் 4 பேரையும் ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ஒரு காவலர் வேகமாக வந்து டீனிடம், சார், ஒரு கருப்பு மாருதி வேன் இப்போது நார்த் கேட் வழியாக போயிருக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்தாச்சு சார், எப்படியாவது போய் பிடிங்க. டீன் அனைவரையும் திட்டிக் கொண்டே அலுவலகத்தை நோக்கி நடந்தார். கருப்பு மாருதி வேன் அசுர வேகத்தில் சென்னை நகர எல்லையை கடந்து சென்று நிஷாவின் உடலை வெள்ளை நிற மாருதி ஜென்னுக்கு மாற்றி பெங்களூர் நெடுஞ்சாலை வழியாக கேரளாவுக்கு பறந்து கொண்டிருந்தது. சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் இன்ஸ்பெக்டர் மனோகரனின் ஜீப் நுழைந்தது. கோப்புகளை கையில் எடுத்துக்கொண்டு இரண்டாவது தளத்துக்கு சென்று இருக்கையில் அமர்ந்து காத்திருந்தார். கமிஷனர் அறைக்குள் செல்வதற்கு அழைப்பு வந்ததும் மிடுக்காக உள்ளே நுழைந்து சல்யூட் அடித்தார். கமிஷனர் சென்குப்தா மனோகரை பார்த்து தலையசைத்து, ப்ளீஸ் டேக் your seat என்றார். Thank you sir. Vellore KLN கல்லூரியில் நடந்த சூசைட் கேஸ் நீங்கள் தானே பார்க்குறீங்க? Yes sir. Commissioner மேசையில் இருந்த ஒரு கோப்பை எடுத்து அவரிடம் நீட்டி, இது வடபழனி ஹோட்டலில் நடந்த சிமிலர் சூசைட் கேஸ். உங்கள் டீமில் 2 சப் இன்ஸ்பெக்டர், 4 கான்ஸ்டபிள் எடுத்துக்கோங்க. Do the investigation very fast. I want final report at earliest என்றார். Okay sir. Vadapalani காவல் நிலையம் 4 நாட்களுக்கு பிறகு. காலையில் இன்ஸ்பெக்டர் மனோகரன் தன்னுடைய அறைக்கு பரபரப்போடு வந்தார். சப் இன்ஸ்பெக்டர் மாரிமுத்து, சரவணன் இருவரும் முன்னரே வந்து கோப்புகளோடு அமர்ந்திருந்ததை கவனித்து குட் மார்னிங் என்றார். Good morning sir. Marimuthu 2 கோப்புகளை இன்ஸ்பெக்டரிடம் கொடுத்து, ஒன் இன்ட்ரெஸ்டிங் க்ளூ சார். தற்கொலை பண்ணிக்கிட்ட 2 பெண்களுமே ஒரே நாளில் ஒரே ஹாஸ்பிட்டலில் 10 நிமிஷ இடைவெளியில் பிறந்திருக்காங்க. பிறந்த இடம் திருவல்லிக்கேணி கோஷா ஹாஸ்பிட்டல் சார். அதை தவிர எந்த ஒற்றுமையும் இல்லை. வேற வேற குடும்பங்கள், ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டது கூட கிடையாது. சரவணன் தன்னுடைய கோப்புகளை ஒப்படைத்து, 2 பேரோட குடும்பம், நண்பர்கள், கூட வேலை பார்க்குறவர்கள் எல்லோரையும் விசாரிச்சிட்டோம் சார். ஏன் கட்டடத்திலேருந்து குதிச்சாங்க, இறந்தாங்கன்னு யாருக்குமே தெரியலைங்க சார். தற்கொலை பண்ணுறதுக்கு முந்தின நாள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. தற்கொலைக்கான காரணம் மர்மமாகவே இருக்குங்க சார். இன்ஸ்பெக்டர் மனோகரன் பெருமூச்சு விட்டு மாரிமுத்துவிடம் திரும்பி, இரண்டு பேரோட பிறந்த தேதி என்ன? ஏப்ரல் 15, 1975 சார். நேரம்? திலகா காலை 4:30 மணி, நிஷா காலை 4:40 மணி. அன்னைக்கு என்ன விசேஷமான நாளா? தமிழ் வருடப்பிறப்புக்கு அடுத்த நாள். சரவணன் இடைமறித்து, கேரளா புத்தாண்டு தினம் சார், விஷு பண்டிகை. டெட் பாடி மிஸ் ஆனதுக்கு என்ன காரணம்? எங்கே போயிருக்கும்? யார் எடுத்துட்டு போயிருப்பாங்க? அதை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சிச்சா? டெட் பாடியை கேரளாவுக்கு கொண்டு போயிருக்கலாம், வேற எந்த தகவலும் கிடைக்கல சார். ஒரு விஷயம் என் மனசில் தோணுது, நீங்கள் தப்பாக நினைக்கலைன்னா சொல்கிறேன். எதுக்கு தயங்குறீங்க, சொல்லுங்க. பிறந்த தேதி, தற்கொலை, டெட் பாடி மிஸ்ஸிங், கேரளா, விஷு பண்டிகை இதெல்லாம் முடிச்சு போட்டு பார்க்கும்போது நரபலியாக இருக்குமோன்னு தோணுது சார். நரபலினா உயிரோட கடத்திட்டு போய் தானே பண்ணுவாங்க, பிரேதத்தை வச்சும் பண்ணுவாங்களா? சரி, எதுக்கும் அந்த ரூட்லேயும் விசாரிச்சு பார்ப்போம். சாலி கிராமத்தில் எனக்கு தெரிஞ்சு ஆச்சாரியா ஹரிகர நாயர்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட விசாரிச்சு பார்க்கலாமா சார்? ஓகே, விசாரிங்க. தொலைபேசி மணி ஒலித்தது. சார், வடபழனி போலீஸ் ஸ்டேஷனா? ஆமாம், இன்ஸ்பெக்டர் மனோகரன் பேசுகிறேன், சொல்லுங்கள். நான் Vadapalani Red Star hotel manager பேசுகிறேன் சார். எங்கள் ஹோட்டலில் வேலை பார்க்குற ரிசப்ஷனிஸ்ட் மாடியில் இருந்து குதிச்சு இறந்துட்டா. சீக்கிரம் வாங்க சார். ஓகே, இதோ வரோம். மனோகரன் அதிர்ச்சியை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருவரிடம், நம்ம ஏரியாவில் திரும்ப ஒரு சூசைட் கேஸ், இந்த தடவை டெட் பாடி மிஸ் ஆகக்கூடாது, காரியம் முடிகிற வரைக்கும் கூடவே இருந்து ஃபாலோ பண்ணணும், கிளம்புங்க. Red Star hotel, Vadapalani.